அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான மகிழ்ச்சி செய்தி. வங்கி கணக்கு வைத்திருக்கும் அனைவரும் அதில் குறைந்தபட்ச இருப்பு தொகை minimum balance வைத்திருக்க வேண்டும். அப்படி வைக்கவில்லை என்றால் வங்கிகள் அதற்கு அபராதம் விதிக்கின்றன. ரிசர்வ் வங்கியின் அறிவுறுத்தலின்படி இந்த கட்டணங்கள் விதிக்கப்படுகின்றன. வெவ்வேறு வங்கிகள் வெவ்வேறு கட்டணங்களை விதிக்கின்றன. பொதுவாக நகர்ப்புறங்களில் அதிக அபராதம் விதிக்கப்படுகிறது. minimum balance maintain பண்ணாத வாடிக்கையாளர்கள் குறித்து ஒரு மாதத்திற்கு டைம் கொடுக்கணும். அந்த வங்கிகள் அந்த வாடிக்கையாளருக்கு இன்ஃபர்மேஷன் பண்ணணும், minimum balance maintain பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு. அதன் பின்னரே அபராதம் விதிக்க வேண்டும். ஒரு மாத காலம் வரை நீங்கள் மெயின்டைன் பண்ணாமல் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து போடுவாங்க. ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டுக்கு இந்த எந்த கண்டிஷனும் தேவையில்லை. இதிலே ஒரு சூப்பரான விஷயமா என்ன பார்க்குறோம் அப்படின்னா, கடந்த நாலு வருஷமாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து minimum balance கிடையாது, அதை வந்து தூக்கியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுலேயே மினிமம் பேலன்ஸை தூக்கியிருக்காங்க. இப்போ க கனரா பேங்க்லனா நகர்ப்புறங்களில் ரெண்டாயிரம், இரண்டாம் அடுக்கு நகர்ப்புறத்தில் ஆயிரம், கிராமப்புறத்தில் ஐநூறுரூவா minimum balance maintain பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொரு வங்கிக்கும் ஒவ்வொரு தொகை இருக்குது. எஸ்பிஐ அக்கௌண்ட் ஹோல்டர் மட்டும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. புதிய விதிமுறைகளின்படி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் செய்யாத வங்கி கணக்குகளிலிருந்து எந்தவித minimum balance அபராதமும் வசூலிக்கப்படக்கூடாது. ஏனென்றால் அந்த வங்கி கணக்குகள் செயலற்ற கணக்குகளாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். ஒருவேளை கல்வி உதவித்தொகை, அரசு மானிய உதவித்தொகை பெறும் நோக்கில் தொடங்கப்பட்ட வங்கி கணக்குகளாக இருந்தால் அவற்றை செயலற்ற கணக்குகளாக கருதக்கூடாது. இந்த கணக்குகளில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக எவ்வித பரிவர்த்தனையும் மேற்கொள்ளவில்லை என்றாலும் இவை செயலில் செயலில் உள்ள கணக்குகளாகவே கருதப்பட வேண்டும். அதேபோல் இந்த கணக்குகள் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டுகளாக இருக்கும் என்பதால் அதில் எந்தவித minimum balance அபராதமும் விதிக்கப்படக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த புதிய விதிமுறைகளின்படி செயலற்ற கணக்குகளை மீண்டும் ஆக்டிவேட் செய்ய கட்டணம் வசூலிக்க கூடாது. அதே போல தொடங்கும் போது முந்தைய பராமரிப்பை சொல்லி அபராதமும் கேட்கப்படக்கூடாது. மேலும் பராமரிக்காமல் செயலிழந்து விட்ட கணக்குகள் குறித்து அதன் உரிமையாளருக்கு எஸ்எம்எஸ் கடிதங்கள் அல்லது மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்க வேண்டும். அப்போதும் செயல்படாத கணக்கின் உரிமையாளர் பதிலளிக்காத பட்சத்தில் கணக்கு வைத்திருப்பவரை அறிமுகப்படுத்திய நபரை தொடர்பு கொள்ள வேண்டும். இவையெல்லாம் கடந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டே அமலுக்கு வந்துள்ளது. கூடுதல் செய்தி, ஏப்ரல் ஒன்று முதல் எஸ்பிஐ வங்கியின் சில கிரெடிட் கார்டுகளுக்கு ரிவார்ட் பாயிண்ட்ஸ் கிடையாது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஏப்ரல் பதினைந்தில் இன்னும் சில கிரெடிட் கார்டுகளுக்கு ரிவார்ட் பாயிண்ட் கிடையாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.